அவன் ஆளு கண்மாக்கறல, அவனுக்கு அப்பப்பா அரை லிட்டர் வாட்டர் நேற்று ஓட்டான், நாலு தடவை ஓட்டு ஓட்டான்.
கமலாஜி அண்டாயா சொன்னாங்க.
வேற என்ன?
ஹாய்.
ஓ ஹாய்.
ஏய் இவரு சீனா. ஏய் ஐயோ நானு சீனாயா?
You are China, you are சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா.
உன்னை கண்டேன் அதில் பொருளை கண்டேன், உன்னை கண்டேன் அதில் என்னை கண்டேன்.
தங்கா
உன் ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுந்தரி வாழ்த்துங்களா?
சுந்தரி வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன். இருந்த பொழுதிலும் நாம் இருவரும் அயல்நாடு வந்தடைந்தோம். பட்ட படிப்பை சீரு சிறப்போடு முடித்து விட்டோம்.
ஆமாண்ணா.
இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும்.
ம்
ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் பெற்றெடுத்த மகன் மகள் நமக்காகவே வழிமீதி விடிவத்தை காத்துக் கொண்டிருப்பார்கள்.
காத்துக்கிட்டு இருப்பாங்க நமக்கு.
புறப்பட வேண்டும் அல்லவா?
புறப்படுங்கண்ணா.
புறப்படு.
தளபதியாரி இன்று போல் என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும்.
சீக்கிரமே நன்மையை சேர்த்து விடுவாங்க.
ஏய், நன்மையை சேர்த்து விடுவாயாக.
பேசிக்கொண்டே இருக்கிற இளவரசர் வருகிறார்.
அம்மா, பாசமென்னும் ஊர்வழி வந்து பாசமலர் தோட்டம்
ஊர் வழி வந்த பாசமலர் கூட்டம்.
அம்மா, உங்கள் அன்பு மகன் ஆசை மகன் இந்த சுந்தரம் சுந்தரிய மனதார நீங்கள் வாழ்த்த வேண்டும்.
சுந்தர் சுந்தரி இன்று போல் என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும், வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
சுரேஷே ஐயா, அடுத்த நடக்க வேண்டியது நாட்டிய கலை ஆரம்பம்.
பூவரசா, என் பிள்ளைகள் வந்து விட்டார்கள். எப்படி?
One two two one.
சங்கி மங்கி சங்கி மங்கிடா நாங்க எப்போதுமே கிளங்கிடாம். ஏ சங்கி மங்கி சங்கி மங்கி
ஆளு அம்மா வாயா.
தூங்க ஒன்னா தெரிஞ்சு என்னத்துக்கு வந்து நிப்பனியா?
கம்யூனிட்டி கொஞ்சம் ஒதுங்கலாம் பல்பு பீஸ் ஆயிருங்கடா.
ஆடுன்னா தெரிஞ்சா
ஆமாடா, பேசாயிட்டு அவன் சொல்றான் பாரு. நான் வெளியே வந்த மாதிரி இருந்தாவது தூங்கிறான் பாடுறான், தூங்கிறான் பாடுறான் அவன்.
ஏன் வந்தா கம்முன்னு விடுங்க, தூங்கிட்டு விடுங்க.
ஏய், அந்த பெண்கள் வாயாசிக்கவில்லை.
விட்டு வச்சு தூங்குறான். பாய் வச்சுக்கலாம், ரெண்டு சமயம் வைக்க வேற அது போடு.
போட்டாக்கா
எல்லாம் ஒரு லட்சம் முருகாய் வாங்கி கொடு. கனமட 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 கனமடணும்.
மல்லு வாங்க ஆர்டர் பண்ற விடயம் சீக்கிரமா காட்டா.
ஆமா அதானே. ஆச்சு.
வாழ்க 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 வாழ்க.
வணக்கம் தளபதியாரே.
தலாரே
முதல் பஸ் நடுங்கிறான்டாமா
ஏய், என்ன உனக்கு?
என்னடா பொம்மையாட்டி பார்த்தா நாய் மாரி அலையிறான்டா அப்படியே.
நான் தெரியாதாங்க.
தெரிஞ்ச
வா, ஒரு நான் ஒரு வீட்டுல நல்ல விசேஷம் நடக்குன்னு வச்சுக்கோ, உன்னை போல ஒரு பெரிய மனுஷன் நாலு பேர் உட்கார வைப்போம்.
ஆமா
ஆ டெஃபினெட்லி
சும்மா இங்கிலீஷ் அப்படியே உட்கார லேடிஸ் அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
உங்களுக்கு லேடிஸ்லாம் இருக்கிறாங்களா? டேய்
ஏய் ஏய் உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி நின்னணும், மொத்த பிள்ளைகா மாதிரி நடந்தக்கூடாது.
நடந்துக்கணும். ஏன்
அது பார்க்க எப்படி இருக்குது? அக்கா தங்கச்சி தானே உனக்கு?
யாருக்கா?
உனக்கு அக்கா தங்கச்சி தானே?
டேய் இந்த அக்கா தங்கச்சி பிரச்சனை வருதுன்னு தான் போட போறது அக்காவையே கழுத்து மேல காலை வச்சு மச்சி சாவ நான்.
அப்பா இவங்கோ ஜென்மமாங்களே.
அவளை பார்க்கும்போது
ஏய் ஏய் நீ வாயா, நீ இப்படி அணைய சுத்தியா இப்படி போயா மண்ண மண்ண தட்டி இல்ல
அவன் தான் மணிபா சட்டம் வாய் திறக்கணும். அங்கே நிப்ப.
ஏடா
ஓன்மே நிக்கிறான். ஏடா ஆ
பெரிய மனுஷன் முடிந்தாங்க அப்போ
இப்ப பிள்ளைங்கெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டான்.
பெரிய மனுஷன்.
ஏய் ஏய்
ஏய் போடா ஒரே
இல்ல அப்போ கூட இப்போ அடங்க மாட்டான்.
ராஜா, இங்க அவசரப்படுற வீட்டுக்கு போனா தூங்கிடுற, போய் படு ராஜா.
யாரு பாத்துக்கிட்டியா?
அப்படி போமா போடா போடா. டேய்
வணக்கம் பெரியவரே.
ஆபரேஷன் பண்ணிட்டோமா, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
அப்படியா? ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏமா ரெண்டு லோடு சிமெண்ட் போட்டு வந்துக்கிட்டு இறக்கி பண்ணுமா?
ஏய் வாடிங்க.
ஏய் யாரி வா. ஏய்
ஏய் ஏய் ஏய்
இந்த பக்கம் அவன், இந்த பக்கம் நான் நிக்கிறேன்.
ஓடியா.
வாடிங்க, விட்டா போய் தூங்குவீங்க போயிட்ட.
வேற என்ன?
குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டுங்களா, அது மண்ணை பிடிக்கலையா, அதனால நாட்டு வந்து சிறப்பா இருக்கணும்.
ஆ அப்படியா?
ஓ நீங்கள் ஆடினா நாங்கள் புல்லா கொடுப்போம்.
நாங்கள் ஆடி என்ன கொடுப்பீங்க? போட்ட பணத்தை பிஞ்சு உனக்கு மானங்கிட்ட பையன் ஏனங்கிட்ட பையன்.
ஏய் பணத்தை புல்லா கொடுப்பா, மானம் கட்டுப்பையா, ஏனம் கட்டுப்பையா.
ஏதோ நினைக்கிறேன் என மறுக்கிறேன்.
என்ன மறக்கிறேன்.
ஆட்டமா அபாரம்.
அம்மா
வாழ்க வாழ்க வாழ்க.
பேசுறது புரியாதாடா அவங்க பேசுறது.
அண்ணா போ. ஏய் ஆய் வந்தா போயிட்டியே. ஐயோ நாலு ஆய் தான் இல்ல, ஒரே ஆய் தாண்டி யார் அவன்? அவன் ஆளு கிளம்புறல, அவங்க அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் நேற்று ஓட்டான், நாலு தடவை ஓட்டி ஓட்டான்.
ஏய் கம்யூனிட்டி அந்த சொன்னாங்க ஹாய்.
வேற என்ன? ஓ ஹாய்.
ஏய் இவரு சின்ன ஏய் ஐ நானு சின்னயா.
You are China, you are சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. மொத்தம் எலிமெண்ட் வச்சு சோறு.
Sir this is my dance program.
ஆமா, கீச்சு மோசி டான்ஸ் ப்ரோகிராம். யாரியவா? கீச்சு மோசி இல்ல, this is a dance program. ஆமா, புத்தாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை வெண்பொங்கல் கண் பொங்கல் மாட்டு பொங்கல் ஓடிப்போ.
Hey, this is dance program. God is a Kali. Ya Kali.
ஆத்தா வல்லுகாவா?
பல்லுகா வாங்கா.
ஆடினது போதும், திருப்பழம் வாங்கிக்குமா?
எங்க தராங்க திருப்பயம்?
அதை தர ஆத்தா மலை ஏறினாளா?
எங்கடா ஆடிங்கிற நடுப்புறீங்க?
இல்லைங்க, அது தெய்வம் வந்துச்சுங்க.
ஆ
தெய்வம் வந்துச்சு. அஜித்யா முறையில.
நம்ம கும்பிடுவாங்க தகுதி.
ஏய், this is God Ponniyamman திருவிழா. பொன்னியம்மன் திருவிழா.
பொன்னியம்மன் திருவிழா. நான் வரல போடி அம்மா.
This is Mannar. Mannar Mannar நாமி கோஞ்சாமி கோஞ்சாமி இல்ல நாய்சாமி. ஏய், this is மகாராணி. இல்லை முக்கராணி. மகாராணி pregnant. Hey, any time pregnant, no delivery. No delivery.
குறிகாரி குறிகாட்சி பேச கூட தெரியும் சனி நட்டா தாக்கத்துங்கடா.
ஏய், மகாராணி pregnant.
பய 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 பய.
This is a damar. Two
இவர் திட்டமார்,
Tamil family, yes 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 yes.
இவர் திட்டமார் ஸ்மார்ட்மார்.
This is இளவரசர். இருநூறு இல்லை குடியாக சுந்தர் சுந்தர் மூக்கல சுந்தர் தான் அவரு. ஏய் இளவரசி சுந்தரி இல்லை பெர்சலி.
My name is Sundari Sundari.
மூங்கலி மூங்கலி
This is Thalapathyar. தலை தளபதியார்.
அம்மா தாலியா
This is Kandasamy. இல்லை என் சாமி தான் முன்சாமி.
This is a Karuppusamy black man, Negro Negro man. பார்த்தா கை கை ஊத்துற கை காட்டு யாரு கலர் செட் ஆகல, மூஞ்சி தோல் உரிச்சுக்கணுமா?
ஏ this is dance program Bharatanatyam. Bharatanatyam Bharatanatyam தக்க பக்கம் தக்க திரும்ப உங்களை அடிச்சுனா மூஞ்சி கொய கொயன்னு போடும்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
ஆ
இவனுங்க சீனாவில டிக்கு போட்டு நாடுவாங்க.
ஏத்துங்க ஏத்துங்க அடங்க மாட்டாங்க.
யாரியவா தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ். இவர் வெஸ்டர்ன் டான்ஸ். பனியில வண்ணாண்டி செக்ஸி டான்ஸ்யா. யாரியவா டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா
டேய் டேய் டேய், சீனாவிலிருந்து கொண்டு வந்த உன்னையே பாடுன்றா பாடுறாவ.
யார் பாடியா? ஏய் நீ பாடு, உங்க அப்பா பாடு, உங்க அம்மா பாடு. யார் வந்து பாடுன்ற? ஓட்டா சீனாவில இருந்து வந்து என்ன பாடுடா? யாரடா பாடு? அவன் அவனும் பாடு.
நான் பாடா சார், மன்னர் பாடா, இளவரச பாடா, தளபதியார் பாடா, இறக்கத்திலே சுத்தமான பாடு உக்காந்துக்கிறான்.
ஏய்
ஏய் சுத்தமான பாடு இல்ல, நீக்குறோ பாடு, பிளாக் பாடி.
ஏய்
வாத்த வாய் மூடு.
ஏய் யாரா ஏய் கொடுத்தன.
வாயை கொடுக்காத நேரத்தில்
வாங்க ஐயா வாங்க.
ஏய் ஏடா, யார் அவன்? எந்த நாட்டில இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
சீனா சீனா
ஏய், தமிழ் பாஷையே தெரியல அவனுக்கு.
இப்ப பேசுவா பாரு.
போதுமா போதுமா
ஐயோ, அப்பா
வாங்கி கேட்டீங்க போ.
ஏனே
வாங்க ஐயா,
நீ வாங்கி கட்டிக்க போற ஒன்றும் பாடு
என் தந்தை யார்? ஒரு நாட்டுக்கு மன்னர். அப்படி ஒரு மரியாதை தெரியல உங்களுக்கு.
தங்கள் வருகைக்கு நன்றி.
ஏன்னா எங்க கொண்டு வந்தீங்க?
போதுமா?
ஏண்டா இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யார் வாய் தந்தாலும் பாடுன்றாங்க போ. ஏய் யாரு வா, எல்லாரையும் பாடு பாடு அடி.
சரியா? அதெல்லாம் விடு. சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்து
என்னடா ஓத்த குச்சிடா மாரி கத்துறா?
தமிழ்நாடு
ஆமா, மீ குஜும் குஜும் அதான் கத்துக்கணும். ஒல்றாவையா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
சரி, சீனால வந்தீங்க, தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க? Tell me, tell me, tell me. Ah, tell me, ah. Oh my God, கேரளாவா? ஒரு ஒரு எங்க இந்த பஸ் இந்த பஸ்.
எல்லாம் இருக்குதுப்பா.
Coconut, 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 coconut.
எள்ளு எங்க இருக்குது?
போயா கூடு. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அடிச்சு சாவ வச்சிருவேன். சரி, உன் தமிழை கத்தர போறேன். கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல பிள்ளையார் சொல்வோம்.
பலாச்சொலை இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையா சுடி. எலி மருந்து இருந்தா வாங்கி எனக்கு கொடுத்துரு.
நான் படி. சரி, முதல் வார்த்தை வேண்டி தர வார்த்தை. ஏய், முதல் வார்த்தைங்க. மம்மா ஸ்பீக்கிங், மொப்ப ஸ்பீக்கிங், ஸ்பீக்கிங் போறதா குமுறு கஞ்சி தான் வாங்கி வர்றேன் மேல. அப்படி இல்லை.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் குமுறி எடுத்துருவாங்க. யாரியவா ஆ இல்ல
சீதா
என்ன பேசினாலும் டவுசர் கிழிஞ்சு போச்சு.
வாய் இங்கிட்டு போட்டு தான்.
காலை வந்து அகல வச்சு ஆடாத. ஓடி
ஆடி மம்மை வீட்டில் இல்ல, ஏ டாடி மம்மை வீட்டில் இல்ல.
நீ தான் சிரியா? உள்ள போடு.